புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
Koppiyam, உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். நம்முடைய இந்த முன்னேறிய சமூகத்தில் என்னதான் இன்னைக்கு காதல் திருமணங்களும் சுயமரியாதை திருமணங்களும் வரவேற்கப்பட்டாலும் கூட இன்றைக்கும் கூட பல பெற்றோர்கள்கிட்ட ஊறி போன அந்த காதல் எதிர்ப்பால் நடந்த விபரீதத்தை உணர்த்தும் விதமாக காதல் திருமணம் செய்து கொண்ட பெண்ணை கணவனின் வீட்டுக்குள்ளேயே புகுந்து கத்தி முனையில் கடத்திட்டு போகிறாங்க. அந்த பரபரப்பான சம்பவத்தை பற்றியும், மனைவியை கொலை பண்ணி வெட்டி குக்கரில் போட்டு சமைத்த கதிகலங்க வைக்கக்கூடிய சம்பவத்தை பற்றி தான் இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
காதல் திருமணம் செய்த பெண் கத்தி முனையில் கடத்தல்.
சேலம் மாவட்டம் எடப்பாடி செட்டிமாப்பட்டி கிராமத்தில் பயங்கர ஆயுதங்களோட காரில் வந்த ஒரு கும்பல் 3 மாத கர்ப்பிணி பெண்ணை வீடு புகுந்து கடத்திட்டு போன அதிர்ச்சிகரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
காதலித்து திருமணம் செய்தவர்களுக்கு இந்த சமூகம் பெரும் அச்சுறுத்தலாகவும் பாதுகாப்பற்றதாகவும் மாறி வருகிறது என்பதை இங்கு நடக்கும் ஆணவ கொலைகளும் சாதிய வன்முறைகளுமே நமக்கு உணர்த்திவிடும். இதற்கு சாட்சியாக பல சம்பவங்கள் தமிழகத்தை அதிர வைத்திருக்கிறது. இந்த நிலையில் கடந்த வியாழக்கிழமையன்று சேலம் மாவட்டம் எடப்பாடி செட்டிமாங்குறிச்சி கிராமத்தில் உள்ள தனுஷ்கண்டன் என்பவரது வீட்டிற்கு பயங்கர ஆயுதங்களுடன் காரில் வந்து இறங்கிய ஒரு கும்பல் அங்கிருந்த தனுஷ்கண்டனின் 3 மாத கர்ப்பிணி மனைவி ரோஷினியை கத்தி முனையில் கடத்திச் சென்றது. அப்போது வீட்டில் தனுஷ்கண்டனின் பாட்டியை தவிர வேறு யாரும் இல்லாத நிலையில் பக்கத்து வீட்டிலிருந்த ஒரு பெண்மணி மட்டும் அவர்களை எதிர்க்க அவரையும் கத்தியை காட்டி மிரட்டிய அந்த கும்பல் ரோஷினியை அங்கிருந்து கடத்திச் சென்றது.
மூணு பேரும் மூணு பிட்டாக இருந்துட்டு ஓட்டத்தில் ஓடியாந்தோம். ஐயா காரை விட்டு இப்படி இறங்குனாங்க. இறங்குனதுன்னு திரும்ப திரும்பன்னு வீட்டுக்கு ஓடினாங்க சூரி கொண்டுக்கிட்டு. நாங்கள் அங்கேருந்து ஓடியாரோம், எங்களையும் சூரியை வச்சுக்கிட்டு எங்களையும் மிரட்டினாங்க. பையன் வந்து பயந்து எல்லாம் ரெண்டு பொண்ணை அந்த பொண்ணை வச்சு அழுத்தி தூக்கிட்டு வந்துட்டாங்க வெளியே. பையனையும் சூரி கழுத்து மேலே வச்சுட்டாங்க. பாப்பாவெல்லாம் எங்கள் பாப்பாலையும் சூரி கழுத்து மேலே வச்சு அந்த பிள்ளையும் ஓடி போயிடுச்சு. எங்கள் மருமகளும் ஓடி போயிடுச்சு சூரியை காட்டவும். வந்து அதுக்கு பிறகு நான் ஓடியாந்தோம், என்னையும் சூரி காட்டி நானும் ஓடி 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 போயிட்டேன். அதுக்கு பிறகு பாப்பா அந்த பாப்பாவை தூக்கி போட்டுக்கிட்டு போயிட்டாங்க.
அந்த பொண்ணுக்கு வந்து விருப்பம் இல்லாத தூக்கிட்டு போயிட்டாங்க.
விருப்பம் எல்லாம் கிடையாது. வாயெல்லாம் இது போட்டு வாயெல்லாம் அப்பயும் அடைச்சி விட்டாங்க போட்டு பஞ்சு.
ம்.
அது கற்று கத்துன்னு கத்திச்சு.
ம்.
புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்து விசாரணையை ஆரம்பித்த போலீசார் அங்கிருந்த CCTV கேமராவை ஆய்வு செய்ததில் காரில் வந்த ஒரு கும்பல் கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் ரோஷினியை கடத்தி செல்வது பதிவாகியிருந்தது. இதையடுத்து CCTVயில் பதிவான காட்சிகளில் காரின் எண்ணை வைத்து களத்தில் இறங்கிய எடப்பாடி காவல்துறையினர் கடத்தப்பட்ட பெண்ணை தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் நேற்று அதிகாலை பெண்ணாகரத்தில் வைத்து கடத்தப்பட்ட ரோஷினியை மீட்ட போலீசார் இது குறித்து நடத்திய விசாரணையில் பெண்ணின் பெற்றோரே உறவினர்களுடன் சேர்ந்து கடத்திய அதிர்ச்சி தகவல் தெரியவந்தது.
இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நம்ம வளர்ந்துட்டோம் அப்படின்னு சொன்னாலும் கூட எங்கே பார்த்தாலும் இந்த பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்து வரக்கூடிய நிலைமையில வீட்டில் தனியாக இருந்த 3 மாத கர்ப்பிணி பெண்ணை வீடு புகுந்து கத்தி முனையில் கடத்திட்டு போனது வேற யாரும் இல்லை, அந்த பெண்ணோட பெற்றோர்கள் தான் அப்படிங்கிறத கேட்டு போலீஸாரே ஒரு கணம் அதிர்ந்து போனாங்க. சரி, எதுக்காக பொண்ணை கடத்தினாங்க, கடத்தப்பட்ட பொண்ணுக்கு என்னதான் நடந்தது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
CCTVயில் பதிவான காட்சிகளில் காரின் எண்ணை வைத்து களத்தில் இறங்கிய எடப்பாடி காவல்துறையினர் கடத்தப்பட்ட பெண்ணை தீவிரமாக தேடி வந்தனர். இந்நிலையில் நேற்று அதிகாலை பெண்ணாகரத்தில் வைத்து கடத்தப்பட்ட ரோஷினியை மீட்ட போலீசார் இது குறித்து நடத்திய விசாரணையில் பெண்ணின் பெற்றோரே உறவினர்களுடன் சேர்ந்து கடத்திய அதிர்ச்சி தகவல் தெரியவந்தது. இதை கேட்டு அதிர்ந்து போன போலீசார் கடத்தல் சம்பவம் குறித்து நடத்திய விசாரணையில் மேலும் பல தகவல்கள் வெளியாகியது. சேலம் மாவட்டம் எடப்பாடி செட்டிமாப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவரான ஏழுமலையின் மகன் தனுஷ்கண்டன் ஓசூரில் உள்ள ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த பொழுது உடன் பணிபுரிந்து வந்த தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரத்தை அடுத்த சின்னாம்பள்ளி தோளூர் கிராமத்தை சேர்ந்த ரோஷினியுடன் பழக்கம் ஏற்பட்டு அது நாளடைவில் காதலாக மாறியிருக்கிறது. இந்நிலையில் இருவரும் வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் பெண்ணின் வீட்டில் எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது.
ஆனாலும் கூட தன்னுடைய காதலில் உறுதியாக இருந்த ரோஷினி பெற்றோரின் எதிர்ப்பை மீறி தனுஷ்கண்டனை கடந்த 7 மாதங்களுக்கு முன்பு சாதி மறுப்பு காதல் திருமணம் செய்தனர். இதையறிந்த பெண்ணின் வீட்டார் பிரச்சனையில் ஈடுபடவே காதல் திருமணம் செய்த ஜோடி சேலம் காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்தனர். அப்போது இருவருமே 18 வயது மேஜர் என்பதால் போலீசார் பெண்ணின் விருப்பப்படியே அவர்களை சமாதானம் செய்து வைத்து ரோஷினியை கணவர் தனுஷின் வீட்டிற்கு அனுப்பி வைத்தனர். இதற்கிடையே கடந்த 7 மாதங்களாக கணவரின் வீட்டிலேயே வசித்து வந்த ரோஷினி தற்பொழுது 3 மாத கர்ப்பமாக இருப்பதாகவும் கூறப்படும் நிலையில் திடீரென வந்த அவரது பெற்றோர் மற்றும் உறவினர்கள் கண்ணிமைக்கும் நேரத்தில் அவரை காரில் கடத்தி தப்பி சென்றனர். இதையடுத்து ரோஷினியை அவருடைய வீட்டிலிருந்து மீட்ட போலீசார் வீட்டிலிருந்த பெற்றோர், உறவினர்கள் உட்பட 6 பேரை கைது செய்து அவர்களையும் எடப்பாடி காவல் நிலையம் அழைத்து வந்து அவர்களிடம் பெண்ணை கடத்தியதின் நோக்கம் குறித்து விசாரித்து வந்தனர். அதே நேரத்தில் ரோஷினியை கடத்திய நபர்கள் அனைவரும் தலைமறைவானதால் சேலம் எடப்பாடி போலீசார் அவர்களை தீவிரமாக தேடி வந்த நிலையில் கடத்தல் தொடர்பாக மேச்சேரி பகுதியைச் சேர்ந்த 40 வயதுடைய பிரபு என்பவரை கைது செய்து சிறையில் அடைத்து மேலும் தலைமறைவாக உள்ள சிலரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்நிலையில் கர்ப்பிணி பெண் வீடு புகுந்து கடத்தப்பட்ட CCTV காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பார்ப்போரை பதற செய்தது. அது மட்டுமல்லாமல் பெண் கடத்தப்பட்ட 15 மணி நேரத்திற்குள் காவல்துறையினரால் பத்திரமாக மீட்கப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இந்த பெற்றோர்கள் தனது சமூகத்தில் மட்டுமே திருமணம் நடைபெற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது சரியானதுதான். ஆனால் மாற்று சமூகத்து இளைஞர்களும் தன்னுடைய பிள்ளையை நன்றாக வைத்திருப்பார்கள். அவர்கள் பொருளாதாரத்தில் பலம் பெற்று உள்ளார்களா என்று மட்டும் பார்க்க வேண்டுமே தவிர சாதிய சமூகத்தை புறம் தள்ளிவிட்டு சமூக பொருளாதார ரீதியாக தனது மகளை அவர் நன்றாக பார்த்து கொள்வார் என்கின்ற ரீதியில் இருந்தால் நிச்சயம் அவர்களை சமாதானப்படுத்தி திருமணம் நடத்தி வைக்க வேண்டுமாய் சமூக ஆர்வலராகிய நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இது போன்ற சம்பவங்கள் இனி வருங்காலில் நடைபெறாமல் தடுக்கப்பட வேண்டும். அதே சமயத்தில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அனைத்து பெற்றோர்களுமே தன்னுடைய மகள் எந்த கஷ்டமும் படக்கூடாது, வருங்காலங்களில் நன்றாக வாழ வேண்டும் என பெற்றோர்கள் நினைப்பதில் எவ்வித தவறும் இல்லை. அது பெற்றோர்களினுடைய, ஏன்கென்றால் அவர்கள் பிறந்து வளர்ந்து படுக்கை வைத்து அவர்களை நல்ல நிலைமையில் பார்க்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் பிள்ளைகள் மீது அதிக பாசம் வைத்திருக்கிறார்கள். இது பெற்றோர்களினுடைய எல்லா பெற்றோர்களுடைய அணுகுமுறையாகும். இந்த அணுகுமுறையிலும் எவ்வித தப்பும் கிடையாது. ஏனெனில் சில இனக்கவர்ச்சிக்கு ஆசைப்பட்டு பொருளாதார பலம் இல்லாமல் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பைக்கில் ஊரை சுத்தவோ எந்த விதமான வருமானம் இல்லாத தன் மகள் காதல் திருமணத்தின் என்ற பெயரால் வாழ்க்கை சீரழிக்கப்படுவதை, சிதைக்கப்படுவதை எந்த பெற்றோரும் விரும்புவதில்லை.
சமீப காலங்களாகவே இந்த காதல் திருமணங்கள், சாதி மறுப்பு திருமணங்கள் செஞ்சுக்கிட்டவங்க ஆணவ படுகொலை செய்யப்பட்டு வரக்கூடிய நிலைமையில மாற்று சமூகத்தைச் சேர்ந்த வாலிபரை காதலித்து மணந்து 3 மாத கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்ணை அவருடைய வீட்டாரே கடத்திட்டு போனது பலரையும் பதற வச்சது. ஆனால் போலீசாரின் அதிரடி நடவடிக்கைகள் அவங்கள காப்பாத்திடுச்சு. இருந்தாலும் கூட விசாரணையின் முடிவில் தான் இதுக்கு உண்மையான பின்னணி என்ன அப்படிங்கிறது தெரிய வரும்.
Koppiyam உண்மையும் பின்னணியும்.